ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம், இது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சாப்பிடும் உணவு அந்த ஆண்டவன் நமக்கு கொடுத்த பிரசாதம். இலையில் சாப்பாட்டு போட உடனே போட்ட உடனே எவ்வளவு பசியாக இருந்தாலும் உடனடியாக எடுத்து சாப்பிடக்கூடாது. அதை நாம் சாப்பிடுவதற்கு முன்பு உணவை நம்ம இலையில் இருக்கும் போதே இரண்டு சொட்டு தண்ணீரை விட்டு, ஈஸ்வரா, இந்த உணவு எனக்கு நீங்கள் தந்த ஆகாரம், இதை உனக்கு சமர்ப்பித்து நான் உண்ணுகிறேன் என்றால் கோவிலில் மகா நைவேத்தியம் வைத்த புண்ணியம் அனைவருக்கும் வரும். இதை பிராமணர்கள் மட்டும்தான் செய்வார்கள் என்று நினைக்க வேண்டாம். இதை அனைவரும், நாம் எல்லோரும் இதை போலவே செய்யலாம். நாம் சாப்பிடும் உணவை தண்ணீர் இரண்டு சொட்டு விடுவதை பிராமணர்களே அல்ல இருக்க வேண்டும் என்பதல்ல, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் செய்யலாம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சாப்பிடும் பொழுது அனைத்து பதார்த்தங்களும் இலையில் பரிமாற வேண்டும். அப்போதான் அந்த ஈஸ்வரனுக்கு நைவேத்தியம் வைக்க வேண்டும். அவருக்கு நிவேதனை செய்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். நம்ம இலையில் சாதத்துடன் அனைத்து பதார்த்தங்களும் வைத்து இரண்டு சொட்டு தண்ணீரை விட்டு, ஆண்டவா ஈஸ்வரா, இதை போலவே என்னுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த குறையின்றி எனக்கு தாருங்கள் என்று நினைத்து கண்களுக்கு ஒத்திக்கொண்டு சாப்பிட வேண்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம் ஒரு நல்ல வீடியோவுடன். தயவு செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்து ஷேர் செய்யுங்கள். அப்போதான் பத்து பேருக்கு இந்த விஷயம் தெரிய வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.